மந்திர தந்திர யந்திர மகாஜக ஆயுள் ஆரோக்கியஸ்தான் சேம சைரி விஜி வீரி அங்காளவர் அனுக்கிரகஸ்தான் பில்லி சுண்ணி ஏவல் காத்து கருப்பு மையம் மந்திர தகடு தாய் கைவலி கால்வலி மூன்று கண்வீச்சு ஏவல மரப்பாடும் கிரக கோளாறு சகல விதமான பிணிகளும் போகணும். அந்த அங்காள பரமேஸ்வரி எப்பொழுதும் உங்களுக்கு பக்கத்துணையா இருக்கணும். நீங்க செய்யற வியாபாரம், உத்தியோகம், தனம், தானியம், மாங்கல்யஸ்தான வண்டி வாகனஸ்தான அபிவித்தியர்த்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகஸ்தான தீர்க்காயுஷ்மான் பவ. நமச்சிவாய். ஓம் கணானாமத்வா கணபதி குப்பவாமஹே வஸ்தமே ஜம்புத்தேவே வரதக்கண்டே ஜெயத்வார மந்திர தந்திர யந்திர மகாஜனார்த்தன ஆயுள் ஆரோக்கியஸ்தான சேம சைரிய விஜய வீரிய அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகஸ்தான. இந்த பாலகனுக்கும் இந்த பாலகருடைய பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டுலி கண்டிஷ்டி ஏவல மரப்பாடோ கிரக கோளாரோ சகலவிதமான பிணிகளும் போகணும். இந்த பிள்ளைங்கள்லாம் கல்வியிலும் செல்வத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்கி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வத்தோட தீர்க்காயுசா இருக்கணும். நீங்க செய்யற வியாபாரம், உத்தியோகம், தனம், தானியம், வண்டி வாகனஸ்தான அபிவித்தியர்த்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகஸ்தான அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாயார் அனுக்கிரகஸ்தான நாங்கள் வணங்கிற கூத்தாண்டவனுடைய அனுக்கிரகஸ்தான தீர்க்காயுசா இருக்கும். நமச்சிவாய். வாரத்தில் முளைத்தையும் காலி கத்தியும் கடையும் கடாரின் ஈட்டியும் சூலம் இருக்கை வாழும் பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டலி கண்டிஷ்டி ஏவலம் முறப்பாடோ கிரக கோளாரோ சகலவிதமான பிணிகளும் போய் ஆயுள் ஆரோக்கியத்தோட அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகத்தோட தீர்க்காயுசா இருக்கும். நமச்சிவாய். நான் தான் மாங்கல்யஸ்தானம் கிடைக்கணும்னு சொல்லிட்டேன், புரியுதா? நான் சொல்லிட்டேன் இப்பதான். அடுத்த தடவை வரும்பொழுது அண்ணாமலையார் உண்ணாமலை தாயார் எப்படி தம்பை சமயரா காட்சி தராங்களோ அதே மாதிரி உன் பிள்ளை தம்பை சமயரா என்னை வந்து பாப்பான் இந்த இடத்துல. இது சத்தியமான உண்மை. நமச்சிவாய. போ. மன அழுத்தங்கள் அதிகமாக இருக்குது. மன அழுத்தம் அதிகமா இருந்துச்சுன்னா உங்க பயம் வரும். இந்த பில்லி சூனியம் ஏவல் என்பது மனிதனால் படைக்கப்பட்டது. சுத்தலாம். இந்த பில்லி சூனியம் ஏவல் என்பது மனிதனால் படைக்கப்பட்டது. அந்த நமக்கு பயம்தான் வாழ்க்கையை நம்ம வந்து வீணாக்கிடும். ஏதாவது ஒண்ணு நமக்கு செஞ்சிருவாங்களா, ஏதாவது பண்ணிடுவாங்களா சொல்லி சரியான மனநிலையில தூக்கம் இல்லாம இருக்கும். என்ன தேவையில்லாம சிந்தனைகள் வரும். நைட்ல தூக்கம் வராது, யார்கிட்டயும் பேச தோணாது, சரியா சாப்பிட தோணாது, ஒரு டிவி பார்க்க தோணாது. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு இடத்துல நம்ம இடத்துல கஷ்டப்பட்டு இருக்கோம். ஒண்ணு பண கஷ்டமா இருக்கணும், இல்ல மன கஷ்டமா இருக்கணும். மனப்பேய் பணப்பேய் இது ரெண்டு தான் உண்மை இந்த உலகத்துல. மத்த பேய் பிசாசு இந்த மாதிரி அப்படி எதுவும் ஒண்ணு கிடையவே கிடையாது. அந்த மனப்பேய் இருந்தாலும் அந்த பணப்பேய் இருந்தாலும் நம்மளுடைய வாழ்க்கையை அது சீரழிச்சிரும். இந்த அங்காள பரமேஸ்வரி இருக்கிறாங்க, அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாயா இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வணங்கிட்டு வந்தா எல்லா விதமான பிரச்சனைகளும் நீங்கி சுபிக்ஷமா ஆரோக்கியமா நல்ல நிலைமையில தீர்க்காயுசா இருப்பீங்க. இந்த பிள்ளைங்க எல்லாம் கல்வியிலும் செல்வத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்குவாங்க. நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வத்தோட தீர்க்காயுசா இருப்பாங்க. நமச்சிவாய. ஓம் காளி ஓங்கார காளி மூலாதாரத்தில் முளைத்தையும் காளி கத்தியும் கடையும் கடாரும் ஈட்டியும் சொல்லும் இருக்கை வாழும் பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டலி கண்டிஷ்டி ஏவலோ மரப்பாடோ கிரக கோளாரோ சகலவிதமான பிணி வியாபாரம் உத்தியோகம் தனம் தானியம் வண்டி வாகனஸ்தான அபிவித்தியர்த்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகஸ்தான தீர்க்காயுஷ்மான் பவ. நமச்சிவாய்.
சரி, போயிட்டு
பட்டா சரி பட்டா. ஏத்துப்பா, தேங்காய் கொடு, எலுமிச்சை பழத்தை கொடு. ஏய், ஏத்தா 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 தாத்தா நில்லு. இங்க வந்து நில்லு. ஓம் சகனா பவது சம்போ மகாதேவ் பவித்ராணாம் சூர்யாய சந்திராய விகடாய மங்களாய குவாய அண்ணாமலையார் உண்ணாமலை தர் அனுக்கிரக பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டுவலி கண்டிஷ்டி ஏவலோ மரப்பாடோ கிரக கோளாரோ சகலவிதமான பிணிகள் போ நமச்சிவாய். ஓம் காம் கம் கணபதிய வரவரத சர்வஜனம் மே வசமானி சம்வத்ரான். ஓம் கணானாமத்வா கணபதி குப்பவாமக வஸ்தமே ஜம்புத்தேவே வரதக்கண்டே ஜெயத்வாரே மந்திர தந்திர யந்திர மகாஜாத ஆயுள் ஆரோக்கியஸ்தான அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகஸ்தான தீர்க்காயுஷ்மான் பவ. நமச்சிவாய். பேர் சொல்லுங்க, பட்டுன்னு பேர் சொல்லு.
முனிராஜ்.
சுந்தர்ராஜ்.
முனிராஜ்.
முனிராஜ் நாமியாக யஜமான தேவஸ்யானாம் குலதேவஸ்யோ சாயங்கால இஹங்குண அமாவாசகால விசேஷகால மந்திரலோபே தந்திரலோபே தேவலோபே கிரியாலோபே ஷிதாலோபே காலலோபே தவலோபே விஜய வீரிய ஆயுள் ஆரோக்கிய அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகஸ்தான இந்த பாகங்களுடைய பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டு கண்டிஷ்டி ஏவலோ மரப்பாடோ கிரக கோளாரோ சகலவிதமான பிணிகளும் போனோம். நீங்க செய்யற வியாபாரம் உத்தியோகம் தனம் தானியம் வண்டி வாகன ஸ்தானத்தோட அந்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகத்தோட நீங்க எப்பொழுதும் தீர்க்காயுசா இருக்கணும். உங்க பிள்ளைங்க எல்லாம் கல்வியிலும் செல்வத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்கணும். பெரிய பிள்ளைங்க இருந்தா மாங்கல்ய பாக்கியம் அமையணும், புத்திர பாக்கியம் பிள்ளைங்க புத்திர பாக்கியம் அமையணும். சகல விதமான சம்பத்தும் பெற்று அந்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகத்தோட நீங்க எல்லாம் சந்தோஷமா தீர்க்காயுசா இருக்கணும். நமச்சிவாய். குங்குமம் கொடுப்பா. சூர்யாய் சந்திரோட மங்களாய் ஆயுள் ஆரோக்கியத்தோட அங்காள பரமேஸ்வரி அனுகிரகத்தோட தீர்க்காயுசா இருக்கும். நமச்சிவாய். ஏகவருணம் கருடாகரம் சம்போ மகாதேவம் அபிவீத்தியர்த்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகஸ்தான பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால் மூன்று கண்டிஷ்டி ஏவல மரப்பாடோ கிரக கோளாறு சகல விதமான பிணிகள் போ நமச்சிவாய். கைவலி ஆயுள் ஆரோக்கியத்தோட அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகத்தோட தீர்க்காயுசா இருக்கும். நமச்சிவாய். சம்வத்ராணி தாயத்து சம்போ மகாதேவ கை கட்டாதீங்க. பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திர தகடு தாய் கைவலி கால்வலி மூன்று கண்டிஷ்டி ஏவல மரப்பாடோ கிரக சகல விதமான பிணிகளும் போகி நல்ல வியாபாரம் உத்தியோகம் மாங்கல்யம் வண்டி வாகனஸ்தான அபிவித்தியர்த்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகஸ்தான தீர்க்காயுஷ்மான் பவ. நமச்சிவாய். சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திர தகடு தாயத்து கைவலி கால் மூன்று கண்டிஷ்டி ஏவலோ மரப்பாடோ கிரக கோளாரோ சகல விதமான பிணிகள் போ நமச்சிவாய்.
ஓம் கணானாமத்வா கணபதி குப்பவாமை பவித்ராணம் சூர்யாய் சந்திர மங்களாய் ஆயுள் ஆரோக்கியத்தோட அங்காள பரமேஸ்வரி அணுக்கத்தோட சுபிக்ஷமா ஆரோக்கியமா இருக்கணும். அதுதான் உனக்கு தேவை இப்போதைக்கு. நூறாண்டு காலம் நோயற்ற வாழும் குறைவற்ற செல்வத்தோட தீர்க்காயுசா இருக்கும்.
ஐயோ, நல்லபடியா
நமச்சிவாயம்.
நல்லபடியா இட்டு முட்டா போதும்.
கவலைப்படாது. எல்லாத்தையும் காலி கத்தியும் கடையும் கடா பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மைய மந்திர தகடு தாய் கைவலி கால் மூட்டல் கண்டிஷ்டி ஏவல முறப்பாடும் கிரக கோளாறு சகல விதமான பிணிகள் போ. நமச்சிவாய். காசு கொடு. ஓங்காரக்காளி மூலாதாரத்தில் மத்திய பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மைய மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டல் கண்டிஷ்டி ஏவல முறப்பாடும் கிரக கோளாறு சகல விதமான பிணிகள் போ. நமச்சிவாய். ஓம் அப்படி மூணு பேர் ஒண்ணா இல்லை வாங்கலாம்.
மூணு பேர்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் தோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லா வாழ்வும் அலையாழி அரிதுயலுமாய் எனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அங்காளியே என்று சொல்லக்கூடிய அபிராமி அந்தாதி பாடலை கொண்டு இந்த பாலனுடைய பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டல் கண்டிஷ்டி ஏவலம் முறப்பாடோ கிரக கோளாரோ சகலவிதமான பிணிகளும் போனோம். இந்த பிள்ளைங்கள்லாம் கல்வியிலும் செல்வத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்கணும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வ தீர்க்காயுசா இருக்கணும். இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல மாங்கல்ய பாக்கியம் அமையணும். நல்ல சிந்தனையை கொடுக்கணும். நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கணும். சகலவிதமான சம்பத்தை கொடுக்கணும். நல்ல பழக்க வழக்கங்களை கொடுக்கணும். அபிவித்தியர்த்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகத்தோட இந்த பிள்ளைங்க எல்லாம் தீர்க்காயுசா சந்தோஷமா இந்த கலியுகத்துல இந்த பூலோகத்துல சுபிக்ஷாதாரணம் சம்பவம் சகலவிதமான சம்பத்தும் பெற்று தீர்க்காயுசா இருக்கும். நமச்சிவாய்.